அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நஃப்ஸின் தன்மைகள் என்றால் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்குள்ள நஃப்ஸ வச்சிருக்கிறான், ஆத்மாவை வச்சிருக்கிறான். இந்த நஃப்ஸுக்கு 7 படித்தரங்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான், 7 தன்மைகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதில் முதலாவத பாருங்க, Ammara என்று சொல்லக்கூடிய Nafs. இரண்டாவது லவ்வாமா, மூன்றாவது முல்ஹிமா, நான்காவது முத்துமஇன்னா, அஞ்சாவது ராதியா, ஆறாவது மருதியா, ஏழாவது காமிலா. காமிலான ஷேகுமார்கள் என்று சொல்கிறோமே, காமிலா ஏழாவது. இந்த 7 படித்தரங்கள், இந்த 7 அந்தஸ்துகள் எப்படி ஒரு மனிதனுக்கு வரும்? நாங்கள் அவ்வளவு பெயரும் யாராவது அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இந்த மஜ்லிஸில் இருக்கிறார்களா இல்லையா என்று அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் பெரும்பான்மையானவர்கள், நானும் உட்பட பெரும்பான்மையானவர்கள் Ammara என்று சொல்லக்கூடிய முதலாவது படித்தரத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், யாராவது ஒரு மனிதன் Nafs Ammara, Ammara என்று சொன்னால் கெட்ட விஷயங்களை ஏவக்கூடிய Nafs. எங்கட கல்புள்ளுக்கு, எங்கட நெஞ்சுள்ளுக்கு ஒரு Nafs இருக்குது. அந்த நஃப்ஸுக்கு பெயர் Ammara. இந்த இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிசூ, உங்களோட Nafs இருக்குதே கெட்ட விஷயங்களை கொண்டு ஏவும். அதிகமானோர் நாங்கள் அம்மாராவுடைய படித்தரத்தில் உள்ளவர்கள் என்று சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்களுக்கு அமல் செய்யறதுல ஒரு ஆர்வம் கிடையாது, பாவம் செய்யறதுல ஆசைதான் இருக்கும். மறுபடியும் அந்த பாவத்தை எப்ப செய்வோம் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சுபகுக்கு எழும்புறது கஷ்டம், Sunnath ஆன நோன்பு பிடிக்கிறதுக்கு கஷ்டம், தஹஜ்ஜுக்கு எழும்புறதுக்கு கஷ்டம், ஏழை எளிய மக்கள் கேட்டு வரும் பொழுது பணம் இருந்தாலும் கொடுக்கிறதுக்கு கஷ்டம், யார் தவறு செய்தாலும் மன்னிக்கிறதுக்கு கஷ்டம். அனைத்துமே அம்மாராவுடைய குணம். இந்த Ammara என்ற நஃப்ஸை நாங்கள் விரட்டி முறியடித்து ஒழிக்க வேண்டும். அதற்காக வேண்டி மஷாயிக்மார்கள் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை தன்னுடைய காதுக்கு கேட்க தன்னுடைய காதுக்கு கேட்கும் அளவுக்கு ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாவை அதிகம் அதிகமாக மொழிவானேயானால் அவனுடைய Ammara என்று சொல்லக்கூடிய அந்த கெட்ட Nafs அவனை விட்டும் விலகிச் செல்கிறது. எனவேதான் சிந்தித்து பாருங்கள், எந்த தரீக்காவிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லாமல் இல்லை. Shazuly தரீக்காவின் ஹலராவின் ஆரம்பமே லா இலாஹ இல்லல்லாஹ். எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடைபெற்றாலும் அதன் முடிவு ஜலாலா லா இலாஹ இல்லல்லாஹ். காதிரியா தரீக்காவின் ஜலாலியா ராத்திபை எடுத்து பாருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ். ரிஃபாயியா ராத்திபை எடுத்து பாருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ். Naqshbandiya ராத்திபை எடுத்து பாருங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ். ஹத்தாத் ராத்திபை எடுத்து பாருங்கள். ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்கு மட்டும்தான் Nafs அம்மாராவை விரட்டலாம். இப்படி லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லி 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 ஒரு மனிதன் அவன் நாவும் கல்பும் பரிசுத்தம் அடையும் பொழுது அவனை அறியாமலேயே நாங்க முதலாம் தட்டில லிப்டுக்குள்ள ஏறி இரண்டாவது நம்பரை நெசிக்கினோம் என்றால் எங்களுக்கு தெரியாமலே கதவு திறப்படும் பொழுது எப்படி நாங்க இரண்டாம் தட்டில வந்து ராகத்தாக நிற்கிறோமோ இதே போல லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா முதலாம் படியாகிய அம்மாராவை விட்டும் அவனை காப்பாற்றி இரண்டாம் தட்டாகிய லவ்வாமாவிலே கொண்டு வந்து சேர்க்கிறது. பாவம் செய்த மனிதர் இப்பொழுது லவ்வாமாவுடைய அந்தஸ்துக்கு வந்து விடுகிறார்.